வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் மரத்தில் வந்து pruning method தான் பார்க்க போறோங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசுனா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டுருங்க. ப்ரூன் மணியில முக்கியமான விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிஓசி, அதாவது ப்ளூ காப்பர் அப்படிங்கிற ஃபங்கசைடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் டைப்பில் லைட்டாக கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ப்ரூன் பண்ணிட்டோம். ப்ரூனிங் மெத்தடில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெத்தட்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லைட் pruning method அப்படிங்கிற லைனில் வந்து இது போகிறோம். ஹெவி pruning method இல்லை, light pruning method. Light pruning மெத்தடுங்கிறது மரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்து மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருட மரம். சுற்றியும் உழவு இல்லாமல் சைடில் ஒரே ஒரு மரம் இருக்குங்காட்டி சரி இதில் வந்து pruning method நம்ம வந்து பண்ணி பார்த்தல, இதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயிலுக்காக சரி பார்த்தலாம்னு சொல்லிட்டு ப்ரூன் பண்ணிக்குதுங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை அடி ஹைட்டில் வந்து விட்டு வெட்டிக்குது. அதுக்கு பேர் வந்து லைட் ப்ரூனிங், கொஞ்சம் ஹைட்டாக விட்டு வெட்டுறது. இதே மிடில் ப்ரூனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி ஹைட்டில் விட்டுட்டு அந்த மரத்தை வந்து கட் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவி ப்ரூனிங் வந்து மெத்தட் வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கீழேருந்து ஒரு மூணு அடி ஹைட்டில் மூணு அடி ஹைட்டில் வெட்டிட்டோம்னா அதுலேருந்து தலையும். அது எதற்காக போடுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நர்சரியில் நாற்று எடுக்கிறதுக்காக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெவி pruning method வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரி, இது நம்ம வந்து இவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து ப்ரூன் பண்ணிக்கிறேங்க. ப்ரூன் பண்ணால் அதிக கிளைகள் கிடைக்கும். இந்த மாதிரி இடத்துல வெட்டினோம்னா நிறைய கிளைகள் கிடைக்கல, நிறைய காய்கள் வந்து அதில் வந்து காய்க்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது வந்து இந்த மாதிரி வெட்டியிருக்குது. இதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டர் இருக்கு இல்லைங்களா, கட்டரில் தான் வெட்டணும். நம்மளுக்கு வந்து கட்டர் இல்லை, அதனால அருவாளில் வந்து நான் வந்து வெட்டிக்கிறேனுங்க. அதனால தான் இந்த வந்து திண்டு திண்டாக இருக்கும். இது இல்லைன்னா வந்து ஒரே ஷேப்பாக வந்து நம்ம வந்து ஷா கட்டரில் வெட்டினோம்னா, மரத்தை வெட்டக்கூடிய கட்டரில் வெட்டினோம்னா உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக இருந்திருக்கும். இது நான் அருவாளில் தான் வெட்டியிருக்கேன். வெட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கி வச்சிருக்கிற சிஓசி எடுத்து இதுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே வந்து ஒரு கோட்டிங் பண்ணுறோம். இது எதற்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவாப்ரேட் ஆகி போயிடும். அந்த நீர்ச்சத்து போகையிலேயே என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நியூட்ரியன்ஸ்லேருந்து எல்லாமே இதுலேருந்து வெளியே போயிடும். இதுதான் இந்த டெக்னாலஜியினுடைய ஸ்பெஷல்னே வச்சுக்கோங்களேன். அப்போ இப்படி பண்ணுறதுக்கப்புறம் அது வந்து தடைப்பட்டுரும். அப்போ அதில் இருக்கிற சத்து மூலமாக என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அலையில நல்லா குருத்து வந்து நிறைய தலையும். நிறைய தலைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிலிருந்து நம்ம ஈல்டு வந்து எதிர்பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் கொய்யால வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிலையும் சக்ஸஸ் நல்லா காய்ச்சிருந்து அந்த காணொலி கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் எடுத்து கத்திரி தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு வீடியோ நான் வந்து கொடுக்குறேனுங்க. அது எடுத்து வைக்காம விட்டுட்டா ப்ரூன் பண்ணல. ஆனால் காய் பிடிச்சிருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து நல்லா இருக்குது. அது எப்படி பண்ணுறதுங்கிறத அதில் ஒரு ட்ரெயின் ஆனங்காட்டி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ரெண்டு வருஷமா நல்லா காய்க்குதுங்க அது அந்த pruning method யூஸ் பண்ணதுல. பார்க்கலாம். அடுத்தது மாங்காய். நம்மளது மாங்காய் தோட்டம் தான் ஏற்கனவே இருக்கும், ஒரு அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்கு இல்லைங்களா. அதனால அதில் வந்து இப்போ ட்ரெயில் பண்ணி பார்க்கலாம். ஒரு மரத்தில் வந்து பண்ணி நம்ம ப்ராக்டிக்கல் நாலேஜ் என்னங்கிறத வந்து இதில் ஆர்என்டி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஏரியா அதிகம் பண்ணி போகல, ஒரு ஏக்கர் அல்லது ஒன்றரை ஏக்கருக்கு நம்ம மாங்காய் நட்டுறோம், ஹை டென்சிட்டியில் வந்து நட்டுறோம், அதை எப்படி ப்ரூன் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்கெலாம் அதுக்கு போய்க்கலாம். இப்போதைக்கு இந்த சாம்பிள் மட்டும் பார்க்கலாம், இது எத்தனை நாளில் எப்படி எப்படியெல்லாம் ரியாக்ட் ஆகுதுன்னு. அடுத்தது இதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம தொழு உரங்கள் எல்லாம் கரெக்டாக கொடுக்கணும், கம்போஸ் பண்ணி நீட்டாக கொடுக்கணும். இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா இறுகுன மண்ணுங்க. என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் இந்த மாமரத்தில் வந்து மாடு மாடுகள்லாம் இங்கே இருக்கிறப்போ ஒரு நாலு வருஷமாக மாடு கட்டியே வச்சிருக்கோம். இந்த மாமரத்தில் கட்டுறங்காட்டி அதை மிதிச்சு மிதிச்சு என்ன ஆயிடுச்சுங்கன்னா மண் வந்து நல்லா இறுகிருச்சு. பட் இந்த இனிமேல் தான் இங்கே வந்து மாடுக்கு வந்து அந்த காட்டு வேற ஒரு தோட்டத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அதனால இங்கே வந்து மாடு கட்டுறதில்லை அப்படிங்கிறப்ப தான் இதைய யூஸ் பண்ணி பார்க்கலாம். ப்ரூன் பண்ணி ஒரு மரம் நம்மளுக்கு வந்து ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ப்ரூனிங் மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏகதேசம் எல்லா கிளைகளும் கட் பண்ணிக்கிற எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிஓசி வந்து கட்டாயமாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணோம்னா தான் நம்மளுக்கு அந்த வேப்பராகி போகக்கூடிய தன்மைகள் எல்லாமே இதாயிரும். அது வந்து கொஞ்சம் கெட்டியாக கலக்கி இது வந்து மேலே வந்து அப்ளை பண்ணாங்க. அப்போ தான் மழை பெஞ்சாலும் அது வந்து இந்த மரத்தில் வந்து அப்படியே நிற்கும். மழை பெஞ்சாலும் இது வந்து கரையிறது இல்லைங்க. மழை பேஞ்சுது, மழை பேஞ்சுமே அது கரையில. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே. மரத்துலேருந்து எவ்வளோ அடி ஹைட்டில் இருக்குது கீழ் மரத்துலேருந்து அப்படிங்கிறதும் தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கனாலே தெரியுது பார்த்தீங்களா? இது நம்மளுடைய ஓன் மரம், நம்மளா தான் ப்ரூன் பண்ணிக்கிறோம். இது எப்படி தலையுது, எத்தனை நாளில் தலையுது, தலைஞ்சதுக்கப்புறம் என்னென்னமெல்லாம் நடக்குது, எத்தனை நாள் கழிச்சு அது வந்து ஃப்ளவர் செட்டப்புக்கு வருதா இல்லை வெஜிடேட்டிவ் க்ரோத் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்என்டி வந்து உங்கள் கூட சேர்ந்து நானும் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதில் நோட் போட்டு எழுதியிருக்கிறேனுங்க. அது எத்தனாவது நாள் என்ன கிழமை எப்போ வந்து இது வந்து ப்ரூன் பண்ணினேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து எழுதி வச்சிருக்கிறேன். இது எவ்வளவு மாசத்துல எப்படி வந்து இது வந்து வளருது, எப்போ வந்து புது தளவு வர்றது வந்து பூவா ஃப்ளவராக செட் ஆகுது, இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரக்கூடிய காணொலிகளில் விடாமல் பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த ஒரு காணொலியில் உங்களை அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.